முதல்ல சினிமாவில் நடிச்சது எப்படி? டான்ஸ் பண்ணீங்க, பட் ஆக்சுவலி ஆக்ட்ரஸா நீங்க வந்தது எப்படி?
கோயம்புத்தூரில் ஒரு ஸ்டுடியோ இருந்தது இல்லையா, பக்ஷி ராஜா ஸ்டுடியோ, ஸ்ரீராமுலு நாயுடு.
ஆமா ஆமா. ம். ஆமா. ம்
அவர் வந்து நிறைய படங்கள் அங்கே எடுப்பார். அங்கேயும் நாங்கள் எல்லாரும் போவோம்.
ம்
போகும்போது அன்னைக்கு யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் வரல.
ம்
அதாவது மலைக்கள்ளன் ஒரு படம் எடுத்தாங்க.
ம் ம்
அது வந்து மலையாளத்தில் எடுத்தாங்க, தஸ்கர வீரன்.
ம் ம்
அதில் ஆக்ட் பண்ணேன். ஏன்னா அன்னைக்கு அந்த ஆக்ட் பண்ணுறதுக்குள்ளே அந்த லேடி வரல.
ம்
அப்புறம் அந்த டைரக்டர் சொன்னார், சுகுமாரியை வந்து புடவை கட்ட சொல்லு, அந்த இதை ஆக்ட் பண்ண சொல்லு அப்படின்னாரு.
ம்
நான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, எப்படி ஆக்ட் பண்ணுறது அப்படின்னு. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாவாடையெல்லாம் கட்டி புடவையெல்லாம் கட்டி, அதுவும் கொட்டாரக்கர ஸ்ரீதரன் நாயர், அவர் வந்து வில்லன், பெரிய ஆக்டர் அவர், அவருடைய ஒய்ஃபா அது பண்ணேன்.
ம் ம்
என்ன பண்ணேன் என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, அப்புறம் தான் தெரிஞ்சுது. என்ன ரொம்ப பயந்துட்டேன். அவர் ஃபஸ்ட்டு ஷாட்டே கழுத்தை பிடிச்சி, ஆமாம், அதுலேயே ரொம்ப பயந்துட்டேன்.
எரிக்கிற மாதிரியா?
அது நல்லா வந்தது. அதுக்கப்புறம் சின்ன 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 ரோல்ஸ் கூப்பிட்டாங்க.
அப்படிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட 2500 படங்களுக்கு மேல நடிச்சிட்டீங்க. படம் நடிச்சிருக்கீங்க.
டெஃபினட்டாக பண்ணியிருப்பேன்.